காட்டின் வலிமை எது? கோடுகளை கொண்ட புலியா அல்லது புள்ளிகளை கொண்ட சிறுத்தையா? புலி vs சிறுத்தை, இந்த மோதலில் யார் வெல்வார் என்று தெரிந்து கொள்ள ஆவலாக உள்ளீர்னா? இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாம பாருங்க. புலியின் பலம். புலியின் கம்பீரமான நடை, கர்ஜனை, பயம் அறியாத வேட்டை. அதன் பலம். உலகின் மிகப்பெரிய பூனை இனம். சராசரியாக இருநூற்றி இருபது கிலோ எடை, பத்து அடி நீளம். புலியின் ஒரு அடி பாய்ச்சல் பத்தாயிரம் பவுண்டுக்கும் அதிகமான விசை கொண்டது. நேருக்கு நேர் சண்டையில் இதுவே புலியின் மிகப்பெரிய பலம். சிறுத்தையின் பலம். சிறுத்தையின் வேகமான ஓட்டம், மரம் ஏறும் காட்சிகளை காட்டுங்கள். எளிதில் பிடிபடாத சாகசக்காரன். புலியுடன் ஒப்பிட்டால் மிகச் சிறியது, சுமார் அறுபது எழுபது கிலோ எடை. ஆனால் இதன் பலம் அதன் வேகம், மணிக்கு அறுபது கிலோமீட்டர், சுறுசுறுப்பு மற்றும் மரம் ஏறும் திறன். வாங்க, வெற்றி யாருக்கு என பார்ப்போம். ஒருவேளை இந்த இரண்டு கொடூரமான வேட்டையாடிகளும் நேருக்கு நேர் மோதினால் என்ன ஆகும்? புலியின் ஆதிக்கம். சண்டையின் விதிகள் எளிமையானவை, அளவும் வலிமையும் தான் இங்கு பேசும். புலியின் அசாத்தியமான எடை, கடியின் வலிமை மற்றும் தசை வலிமை காரணமாக ஒரு நேரடி தரையில் நடக்கும் சண்டையில் புலியே கிட்டத்தட்ட உறுதியான வெற்றியாளர். புலி அதன் பிரதேசத்தில் சிறுத்தையை கொல்வது அல்லது அதன் இரையை திருடுவது மிகவும் சகஜம். புலி சிறுத்தையை தனது போட்டியாளராகவே பார்க்கிறது. சிறுத்தையின் தப்பிக்கும் யுக்தி. ஆனால் சிறுத்தை அவ்வளவு எளிதில் தோற்றுப்போகும் விலங்கு இல்லை. அது சண்டையிடுவதை விட தப்பிப்பதில் அதிக கவனம் செலுத்தும். புலி துரத்தும் ஒரு வைரல் வீடியோவை பார்த்திருப்பீர்கள். அதில் சிறுத்தை சில நொடிகளில் மின்னல் வேகத்தில் மரத்தின் உச்சிக்கு ஏறி தப்பிக்கும். புலியால் மரம் ஏற முடியும் என்றாலும் சிறுத்தையின் வேகத்துக்கு ஈடு கொடுக்க முடியாது. வெற்றியின் ரகசியம். அதனால்தான் சிறுத்தைகள் எப்போதும் புலிகள் இருக்கும் இடத்தை தவிர்ப்பதற்கே முயற்சி செய்யும். அதனால்தான் இரையை மரத்தின் மீது மறைத்து வைக்கிறது. புலி vs சிறுத்தை இரண்டுமே பூனை இனத்தின் ராஜகுமாரர்கள்தான். ஆனால் யாருடைய பலம் வெல்லும்? இறுதியாக தரைமட்டத்தில் திறந்த வெளியில் நடக்கும் நேரடி சண்டையில் புலியே சந்தேகமே இல்லாமல் வெல்லும். அதன் பிரம்மாண்டமான அளவு மற்றும் சக்தி முன் சிறுத்தையால் தாக்குப்பிடிக்க முடியாது. ஆனால் சண்டையை தவிர்ப்பதிலும் வேகம் மற்றும் உயரத்தை பயன்படுத்துவதிலும் புலியிடமிருந்து தப்பிக்க சிறுத்தையே எப்போதும் வெல்லும். ஆக பலத்தில் புலி வலிமையானது, தப்பிக்கும் கலையில் சிறுத்தை வேகமானது. உங்கள் கருத்து என்ன? புலியா சிறுத்தையா? கமெண்ட் செய்யுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் நம்ம சேனலை லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.